ஓம் சக்தி தாயே. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் ஆடம்பர வாழ்க்கை தரும் ஆயுள் ரேகை. இதுதான் இன்னைக்கு தலைப்பு, ஆடம்பர வாழ்க்கை தரும் ஆயுள் ரேகை. நம்மளுடைய கையில காணப்படக்கூடிய ஆயுள் ரேகை இருக்கு இல்லையா? இப்போ நம்ம சுக்கரமேட்டை சுற்றி பெருவிரல் இருக்கு இல்லையா? இந்த கட்டை விரல் இல்லைன்னா நமக்கு அத்தியாவசியமாக எதையுமே செய்ய முடியாது. இந்த ஒரு விரலை நீக்கிட்டு நாலு விரலால் எதுவுமே நம்ம செய்ய முடியாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த ரேகை எவ்வளோ ஒரு முக்கியம், அந்த முக்கியம் அதே மாதிரி தான் இந்த ஆயுள் ரேகையும் முக்கியம். நம்ம கையை பொறுத்தவரைக்கும் ஆயுள் ரேகை நல்லா இருந்ததுன்னா உடல் பலமா இருக்கு, உறுதியா இருக்கு, ஆயுள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஒரு சப்போஸ் சின்ன ஒரு சில பேருக்கு ரெண்டு கையிலுமே பாதி அளவு தான் ஆயுள் ரேகை வருது. அப்ப அந்த பாதியோட ஆயுள் முடிஞ்சு போச்சு, அவருக்கு ஆயுள் ரேகை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். மற்ற ரேகையும் பார்க்கணும். உடனே டக்குன்னு பார்த்தோன்னே ஆயுள் அவருக்கு முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிடக்கூடாது. ஒரு சில பேருக்கு ஆயுள் ரேகையே இல்லைனாலும் அவர்கள் மற்ற ரேகையை வச்சு நரம்போ நரம்புல வந்து ஆயுள் ரேகை நரம்பு வழியாக ஆயுள் இருக்கும். அவர் கொஞ்ச நாள் வந்து தூங்கி எந்திரிச்சாவே ஃப்ரெஷ் ஆகிடுவார். அந்த மாதிரி இருக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. அதுதான் வேற அமைப்பு. ஆயுள் ரேகை மோஸ்ட்லி எல்லாருடைய கையிலையும் இருக்கும். யாரோ ஒருத்தருக்கு ஆயுள் ரேகை இருக்காது. அதை பற்றி நம்ம இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். இன்னைக்கு ஆடம்பர வாழ்க்கை தரும் ஆயுள் ரேகை, அதான் தலைப்பு. அதனால இந்த ஆயுள் ரேகை நல்லா இருந்ததுன்னா உடல் பலமா இருக்கும். அதாவது நல்லா இருந்ததுன்னா அது மாதிரி இந்த போட்டிருக்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருந்ததுன்னா வெட்டு துண்டு தீவு சங்கிலி தொடர்பு ஏணி மாதிரி சவுரி முடி மாதிரி, அதாவது சவுரி முடி மாதிரி கற்றையா இருக்கும். வேற இப்படி இப்படி இருக்கும், இப்படியே இருக்கும், இப்படியே சேர்ந்து ஒரே கத்தையா வரும். இந்த மாதிரி வரும் பொழுது உடல் நலம் பாதிக்கப்படும். கற்றையாக சவுரி முடி மாதிரி இருந்தால் தவறு, இது வந்து தவறு. ஏணி மாதிரி இருந்தாலும் தவறு, சங்கிலி வளையம் மாதிரி இருந்தாலும் தவறு, குறுக்கு கோடுகள் இருந்தாலும் தவறு. இப்ப இது மாதிரி இல்லாம இருந்ததுன்னா இந்த ஆயுள் ரேகை சிறப்பான ஒரு அமைப்பு. இதுல தீவு வரக்கூடாது, வெட்டு வரக்கூடாது, இது மாதிரி கேப்பு வரக்கூடாது, தீவு வரக்கூடாது. இந்த மாதிரி வராம வந்ததுன்னா அந்த ஆயுள் நல்லா இருக்கு, உடல் பலமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்ப கற்றையா சௌரி முடி மாதிரி இருந்தாலோ ஏணி மாதிரி இருந்தாலோ, ஏணினா இங்க பாருங்க இப்படியே இருக்கும், படி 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 படியா இருக்கும். இல்லைன்னா இப்படியே கோடு இருக்கும், ஏணி மாதிரி, ஏணி படி படி மாதிரி இருக்கும். சங்கிலி வளையம்னா அங்கே பாருங்க இப்படி இப்படி இருக்கும், ரேகையில் இப்படி வளையம் மாதிரி சங்கிலி மாதிரி இருக்கும். குறுக்கு கோடு, இந்த மாதிரி குறுக்கு கோடு, இதெல்லாம் வந்ததுன்னா உடம்புக்கு நோய் வரப்போகுது, வியாதி வரப்போகுது, நோயிலேயே இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். இது மாதிரி இல்லாம இந்த ஆயில் ரேகை நல்லா சிறப்பாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு உடல் உறுதியா இருக்கு, ஆயில் நல்லா பலமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆடம்பரமாக நல்ல சொகுசான வாழ்க்கை உண்டு. இந்த ஆயில் ரேகை ஒரு சில பேருக்கு இந்த ஆயில் ரேகை என்ன பண்ணும், இப்படி சந்திரமேட்டுல இருந்து வரும், சந்திரமேட்லேயே வந்து சந்திரமேட்டுக்கே வரும். ஒரு ஒரு சில பேருக்கு சந்திரமேட்லேயே வந்து முடியும். இந்த மாதிரி இருக்கிறவங்க அடிக்கடி வெளிநாடு வெளியூர் சென்று நிறைய பணம் சம்பாதிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திரமேட்டுக்கும் ஆயில் ரேகை இந்த இப்படி குருமேட்டுல இருந்து கூட முடியும். ஒரு சில பேருக்கு குருமேட்டுல இருந்து கூட சந்திரமேட்டு வரைக்கும் வரும். இந்த மாதிரி ஆயில் ரேகை வருவது மிகவும் சிறப்பான அமைப்பு. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு சிறப்பான அமைப்பு இருக்கு. அடிக்கடி வெளியூர் வெளிநாடு போய் நிறைய பணம் சம்பாதிப்பாங்கன்னு ஒன்று சொல்லலாம். இன்னொன்று, குடும்பத்துல தாய் மீது பற்று உள்ளவர்களுக்கு தாய் மக்கள், அதாவது தாய் உறவுகள் நல்லா நீடிச்சு இருக்கும் அவங்களுக்கு. அதன் மூலமா நிறைய வருமானம் வரும். தாய் உறவுகள் மூலமாக வருமானம் வரணும்னாலும் இந்த சந்திரமேட்ல இருந்து ஆயில் ரேகை போயிருக்கும், சரிங்களா? அப்புறம் வெளிநாடு வெளியூர் வெளியூர் வெளி தேசத்தின் மூலமாக நிறைய பணம் வந்து சேரும். வெளியூர்லேயே போய் செட்டில் ஆகிறது. ஒரு சில பேர் அடிக்கடி வெளிநாட்டுக்கும் இந்தியாவுக்கும் வெளிநாட்டுக்கும் அப்படியே பறந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சந்திரமேட்லேயே விதி. சந்திரமேடுனாவே பிரயாணத்தை குறிக்கக்கூடியது. ஆடம்பரமாக வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா ஆயில் ரேகை பிரச்சனை இல்லாமல் வெட்டு துண்டு இல்லாமல் இருந்துருச்சுன்னா ஆயில் ரேகை சிறப்பாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆயில் ரேகை சிறப்பாக இருந்தால் வெட்டு துண்டு இல்லாமல் இருக்கும். வெட்டு துண்டு இல்லாமல் இருந்ததுன்னா உடம்பு நல்லா இருக்கும், மனசு நல்லா இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். இந்த ஆயில் ரேகையில் ஏதாவது கெட்டு போச்சுன்னா எல்லாமே கெட்டு போயிடும். உடம்பு சரியில்லைன்னா குடும்பமும் கெட்டு போயிடும், மனசு சரியில்லை, வருமானம், அதாவது ஆயில் ரேகையில் ஏதோ வெட்டு துண்டு தீவு இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறி இருந்ததுன்னா உடம்பு சரியில்லாமல் ஆயிரும். மெயினாக உடம்பு சரியில்லைன்னா மனசும் சரியில்லாமல் ஆயிரும், எல்லாமே பணம் வராது, குடும்பமே கெட்டு போயிடும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரேகை நல்லா இப்படி இருந்து இப்படி வளைஞ்சு இப்படி நேராக வந்து இப்படி வந்து வந்துருச்சுன்னு வச்சுங்க, அவர்களுக்கு தாய் பாசம் அதிகமாக இருக்காது, தாய் உறவுகள் மூலமாக நிறைய தொடர்புகள் இருக்காது. இந்த ஆயில் ரேகையை வச்சு உடல் பலமா இருக்கா, உறுதியா இருக்கா, உள்ளம் பலமா இருக்கா. உடம்பு பலமா இருந்ததுன்னா நல்லா ரேகை நல்லா கரெக்டா இருக்கும். லைட்டா ஒரு கோடு அப்படியே லைட்டா மயில மாதிரி வந்ததுன்னா உள்ளம் பலமா இருக்கு, அறிவு திறமை நிறைய இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? இதுல நிறைய விஷயம் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஆயில் நல்லா இருக்கா, உடம்பு நல்லா இருக்கா, உறுதியா இருக்கா. ஆயில் என்பது ஆயிலை மட்டும் குறிப்பதல்ல, நம்மளுடைய மொத்த வாழ்க்கையுமே குறிக்குது. இந்த ஆயில் ரேகையிலிருந்து மேல் நோக்குன கிளைகள் வரும் வயதில் உங்களுக்கு நிறைய நல்லதெல்லாம் நடக்கும். ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி மேல் நோக்கான கிளைகள் இருக்கும். அவங்கள பாருங்க, வாழ்க்கையில மிகச்சிறந்த நிலைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆடம்பரமா நல்லபடியா சொகுசா வாழ்றாங்கன்னா ஆயுள்ல இருந்து மேல் நோக்கின கிளைகள் இருக்க வேண்டும். அப்படி இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. இந்த விதி ரேகை இருக்கும், இன்னொரு ரேகை விதி ரேகை மாதிரியே போகும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு ரெண்டு மூணு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய ரேகை கொஞ்சோண்டு இருந்தாவே போதும், வாழ்க்கையில கஷ்டப்பட்டு எந்த வயசுல சூரிய ரேகை வருதோ அந்த வயசை தான் முன்னுக்கு வருவாங்க. மிச்ச நேரம் வந்து இந்த ஆயில் ரேகை நல்லா இருந்தாவே ஆடம்பரமான வாழ்க்கை நல்லா வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஆயில் ரேகை சரியில்லை சார், உங்களுக்கு வாழ்க்கையே சரியில்லை. இந்த ஆயில் ரேகை என்ன பண்ணும், ஒரு சில பேருக்கு இப்படி பாதியா வரும். இவங்களுக்கு பெண்களை கண்டால் நடுக்கம் வந்துடும், ஒரு மாதிரி உதவும். இந்த ஆயில் ரேகை பாதியா வந்ததுன்னா திருமணம் செய்து கொள்வதில் விருப்பம் இருக்காது. அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சாலும் பெண்கள்கிட்ட போனால் நடுங்குவாங்க, குழந்தை இருக்காது. ஆணும் பெண்ணும் சந்தோஷமா இருந்தால் குழந்தை இருக்கும். அந்த மாதிரி இந்த பாதி வரும், பாதியில் அப்படி சின்னதாக வரும், மேடும் கம்மியாக இருக்கும். மேடும் நல்லா இருந்து இந்த ரேகை இப்படி இருந்தா ஓரளவு வாழ்வாங்க. மேடும் சரியில்லை, இந்த ரேகையும் வந்து குறுக்க வந்துருச்சுன்னா அவர்கள் வாழ்க்கை வந்து வீணா போயிடும். கல்யாணம் பண்ணிக்கிறதுல வாழ்க்கை குழந்தை இருக்காது, கல்யாண வாழ்க்கை சந்தோஷமா இருக்காது, நடுக்கம் வந்துடும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரேகை நல்லா இருந்து, இந்த ரேகை நல்லா சுக்கிர மேடும் நல்லா இருந்து இதுல வளைகுறி இருந்துச்சுன்னு வச்சுங்க, மிகவும் சிறந்த அமைப்பு. மிக நல்ல ஒரு சின்ன வயசுல இருந்த மாதிரியே லாஸ்ட் வரைக்கும் சந்தோஷமான வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு ஒற்றுமையா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், பணம் நல்லா வரும். ஆயில் ரேகை தான் மெயின். இந்த ஆயில் ரேகை நல்லா இருந்ததுன்னா ஆடம்பரமா சந்தோஷமான வாழ்க்கை. அதுல இருந்து மேல் நோக்கின கிளைகள் ஒன்று ரெண்டு இருந்ததுன்னா ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வார்கள். உடல் நலத்தோடு சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த ஆயில் ரேகை தான் மெயினாக பார்க்கணும். இந்த ஆயில் ரேகை நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கை சுகமாக ஆடம்பரமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஆயில் ரேகையில் வெட்டு துண்டு சின்னதாக இருந்ததுன்னா ஆயிலில் பிரச்சனை வரும், உங்களுக்கு வருமான குறைவு ஏற்படும், எல்லாமே ஸ்பாயில் ஆயிடும். மித்த ரேகை நல்லா இருக்கு சார், ஆயிலே இல்லை, ஆயில் ரேகை சின்னூண்டு இருக்கு. மித்த ரேகை நல்லா இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியாது. நல்லா சாப்பிட்றதுக்கு உடம்பு இருக்கணும் இல்லையா, உடம்பு மனசு எல்லாமே இருந்தால் தான் அந்த ஆயில் ரேகை நல்லா இருக்கும். ஆயில் ரேகை நல்லா இருந்தால் தான் வாழ்க்கையில் மனிதன் ஆடம்பரமாக வாழ முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.